ஹலோ மக்களே, நம்ம ஆவலோடு எதிர்பார்த்த பிக் பாஸ் சீசன் நைனுடைய டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் உடைய நம்பர் ஒன் டாஸ்க் வந்து வந்திருக்கு. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிரடியாக நம்ம சுபிக்ஷா அவர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. நிறைய பேர் வந்து கேட்டிருப்பீங்க, லாஸ்ட் வீக்கே எவிக்ட் ஆகி வெளியே போக வேண்டிய ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை உள்ளர உட்கார வச்சு கடைசியாக டாஸ்க் நம்பர் ஒன்னை வெற்றி பெற்று வச்சிருக்கீங்களே, எப்படா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கேட்டிருக்கலாம். அதுக்கான ரீசன் என்ன தெரியுமா? அவங்க ஆசைப்பட்டதே அதுதான் மக்களே. பிக் பாஸ் டீம் ஆசைப்பட்டதே சுபிக்ஷாவை எப்படியாவது ஃபைனல் ஸ்டேஜில் ஏற்றணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக வந்துருந்தது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்கள லாஸ்ட் வீக் சேவ் பண்ணிட்டாங்க. இந்த வீக் டிடிஎஃப் வந்து வின் பண்ண வைக்குவாங்க. ஸோ கடைசியாக end of the week sorry end of the season அவங்க ஒன் ஆஃப் the ஃபைனலிஸ்ட்டாக வரதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ என்ன நடந்துச்சு, என்ன டாஸ்க் அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் அதாவது டாஸ்க் நம்பர் ஒன், ஓகேங்களா? டாஸ்க் நம்பர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட் வந்து நடக்க போகுது. என்ன டாஸ்க் அப்படின்னா மேலே எந் அப்படின்னு நிற்கணும். ஓகேவா? ஒரு மாதிரி என்ன சொல்ல, ஒரு ராடு வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ராடு மேலே கட்டைகள் வந்து அழுக்கு அடுக்கப்பட்டிருக்கும். ஸோ அது மேலே ஏறி நிற்கணும். அவங்க என்ன போஷர் வந்து கொடுத்துருக்காங்களோ, என்ன என்ன மாதிரி நிற்க சொல்லியிருக்காங்களோ அது மாதிரி வந்து நிற்கணும். சொல்லப்போனால் கிட்டத்தட்ட ஏசப்பா மாதிரி வந்து நிற்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போது எவ்வளோ நேரம் நிற்கணும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இவங்க தான். ஏன்னா எவ்வளோ நேரம் முடியுமோ, கால் வலிக்காமல் கை வலிக்காமல் எவ்வளோ நேரம் நிற்க முடியுமோ அவ்வளோ நேரம் நிற்கணும். ஓகே, ஸோ அந்த விதத்தில் நம்ம சாண்ட்ரா அவர்கள், பார்வதி அவர்கள், திவ்யா அவர்கள், அதுக்கப்புறம் உள்ளே இருக்கக்கூடிய Kamaruddin Kamaruddin daily work out பண்ணுவார் அந்த மனுஷன். ஆனால் அவராலே வந்து பார்த்திங்கன்னா தாக்கு பிடிக்க முடியாமல் கீழே வந்துட்டு இருக்காப்புல. அதுக்கப்புறம் சபரநாதன், விக்கல்ஸ் விக்ரமெல்லாம் சொல்லவே தேவையில்லை, அவரெல்லாம் ம் வாய்ப்பே கிடையாது, அவரும் கீழே இறங்கிட்டாப்புல. ஸோ அரோராவுக்கும் அதுக்கப்புறம் நம்ம வினோத் வேறுங்க, நான் மறந்துட்டேன் பாருங்க. வினோத் வந்து டாஸ்க் பீஸ்ட் அப்படி இப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கோம். டிடிஎஃப் வந்து அவர் தான் வின் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கோம். அந்த மனுஷனாலையும் தாக்கு பிடிக்க முடியல மக்களே. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுபிக்ஷா பொண்ணு பயங்கரமாக தரமான சம்பவத்தை வந்து பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் அரோரா லிட்ரலா ஐயோ இந்த பொண்ணுக்கு வாய் மட்டும்தான் இருக்குது பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செம்ம டஃப் ஃபைட் வந்து கொடுத்துட்ருக்கு. அதுக்கப்புறம் முடியாமல் தான் அரோரா அவர்கள் வந்து வெளியே வராங்க, அதாவது அந்த அதுலேருந்து கீழே வராங்க அந்த போஷர்லேருந்து. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி பெற்ற வேட்பாளர் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் அவர்கள் புகழ்ந்து தள்ளியிருக்காப்புல. ஸோ எல்லாருக்கும் பயங்கர சந்தோஷம். குறிப்பாக இந்த அன்பு கேங் டூ பாயிண்ட் ஜீரோ இருக்குல்ல, அவங்களுக்கெல்லாம் பயங்கரமான ஒரு சந்தோஷம், ஆனந்தம் கண்டிப்பாக இருக்கும். சுபிக்ஷா ஆக்சுவலாக ஃபைனலுக்கு போனால் நல்லதா கெட்டதா அப்படின்லாம் வந்து அடுத்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். ஏன்னா சுபிக்ஷாவுக்கும் ஒரு மாதிரி இது இருக்குது. ஓகேவா? எப்படி திவ்யா அவர்கள் ஒரு மாதிரி கத்திக்கிட்டே வந்திருக்காங்களோ சுபிக்ஷாவுக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது. அது என்ன அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஏன்னா அதுதான் கரெக்டாக இருக்குன்னா வினோத் அவர்கள்கிட்ட போய் இவங்க மூஞ்சியை காட்டுறது, வினோத் நீங்கள் பேசுனது தப்பு அப்படின்னு வந்து சொல்கிறது, சரி ஓகே வினோத் பேசுனது தப்பாக இருக்கலாம், மூஞ்சியை காட்டலாம், எல்லாமே பண்ணலாம். பட் என்ன என்ன கண்டென்ட் பேசுகிறீங்க அது ரொம்ப முக்கியம் இல்லை. அந்த முக்கியமான ஒரு கண்டென்ட்டை ரொம்ப டைவெர்ட் பண்ணி கொண்டு போகிறாங்களோ சுபிக்ஷா அப்படிங்கிற மாதிரி வந்துருக்கு. ஸோ அது ரொம்ப லிட்ரலாக தப்பாக தான் போய் மக்களுக்கு வந்து சேரும். அதை நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்தினா அண்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.